என்னது இது? திருவிளையாடல் சரஸ்வதி சபதம் படத்துல வர்ற மாதிரி ஒரே பனிமூட்டமா இருக்கு. அப்படின்னா சொர்க்கத்துக்கு வந்திருக்கமா? யார் இதுங்க?
உங்களால முடியும்.
ತಟಗೂ ತಡಕಬೇಕು, ಆಮ್ಯಾಲ್ ಹಿಡಕಬೇಕು.
ಮೊದಲು ಮಕ್ಕಳಾಗಬೇಕು, ಆಮ್ಯಾಲ ಲಗ್ನ ಆಗ್ಬೇಕು.
ಹಿತ್ತಲಕ್ಕ ಕರಿಬ್ಯಾಡ ಮಾವ ಬಲೆನ.
வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு பன்னிக்கறி வறுவல் தாங்க மக்களே செய்ய போறோம். இன்னைக்கு செம்மையா செய்யறோம், ருசிக்கிறோம். கடுகு போட்டுக்கலாங்க.
வெங்காயம் போட்டுக்கலாங்க.
பத்து கிலோ வெங்காயம் போட்டுக்கலாங்க. இருபது கிலோ மிளகாய் போட்டுக்கலாங்க.
நான் உன்னை ரொம்ப திட்டிட்டேன், அதிகமா வேலை கொடுத்துட்டேன்னு மேல வருத்தமா?
கிளறி விட்டுக்கலாங்க. மழை வேற வரமாட்டேங்குதுங்க. கிளறி விட்டுக்கலாங்க.
மழை வந்துருச்சு கோபால். அவளே ஓ மழை வந்தாச்சு.
மக்களே மழை வேற வந்துருச்சுங்க மக்களே. என்ன பண்றதுங்க மக்களே? உங்களுக்காக நாங்க கஷ்டப்பட்டு மழையிலேயே செஞ்சிருக்கிறோங்க மக்களே. மறக்காம சர்ப்ரைஸ் மட்டும் பண்ணிருங்க மக்களே. உங்க வீட்டு பிள்ளைய நினைச்சு சர்ப்ரைஸ் மட்டும் பண்ணிருங்க மக்களே. தக்காளி போட்டுக்கலாங்க. பத்து கிலோ தக்காளி போட்டுக்கலாங்க.
நீங்களா யாருடா?
நல்லா கரளிக்கலாங்க. அப்படியே வெங்காயம் எல்லாம் நல்லா வதக்கிக்கலாங்க. வதக்கிட்டு கிரேவி ஆட் பண்ணிக்கலாங்க. பன்னிக்கறி போட்டுக்கலாங்க. பன்னிக்கறி போட்டுக்கலாங்க. மட்டன் மசாலா போட்டுக்கலாங்க. மல்லித்தூள் போட்டுக்கலாங்க. போட்டுக்கலாங்க. சிக்கன் மசாலா போட்டுக்கலாங்க. மிளகாய் தூள் போட்டுக்கலாங்க. நல்லா கரளிக்கலாங்க. மலைச்சாரல் மாதிரி உப்பு தூவிக்கலாங்க.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
நல்லா வேகட்டுங்க. நல்லா வெந்தக்கப்புறம் எடுத்து ருசி பார்க்கலாங்க. கடிச்சு கொதற போறங்க இன்னைக்கு பன்றி கறிய.
பன்னிக்கறி நல்லா வெந்துருச்சுங்க, மணக்குதுங்க.
தண்ணி இல்லாத போது பன்னிக்கறி நல்லா கிரேவியாட்ட ஆயிடுச்சுங்க. அப்படியே மலைச்சாரல் மாதிரி தூக்கலங்க, பொடி பொடியா அப்படியே இறக்கி வச்சுக்கலாங்க. மல்லித்தலை போட்டாச்சுங்க. மல்லித்தலை தூவி விட்டுக்கலாங்க.
எங்க தலை மாற மாறாது, மண்ணு கிண்டி வாழும் மண்ணு.
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு நான் ஆடுற ஆட்டத்தை பாரு.
ஹாய் காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பன்றிக்கறி வறுவல் தாங்க செய்யறதுக்கு வந்திருக்கிறோம். பன்றிக்கறி பார்த்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. உடம்பு சூடு, பைல்ஸு, இந்த மாதிரி முகப்பருப்பு வரதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் ரெடியாங்க. மறக்காம பன்றிக்கறி சாப்பிடுங்க. உங்களுக்கு யாராருக்கு பன்றிக்கறி பிடிக்குமோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆத்தோரத்தில் நாங்கள் வேற லெவலில் பன்றிக்கறி தாங்க சாப்பிட போறோம். சும்மா அல்டிமேட்டாக இருக்குங்க.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
டா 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 டா. அப்படியே நம்ம ரேஷன் கடையில ரேஷன் அரிசி வாங்கி சும்மா சாப்பாடு செஞ்சுங்க. பன்றிக்கறி வறுவல் செஞ்சு சும்மா சாப்பிட்டா வேற லெவலுங்க. பன்றிக்கறி வறுவல சும்மா அப்படியே நாக்குல நடனம் ஆடுதுங்க. பைல்ஸு, உடம்புல ஜூடுங்க, இந்த முகப்பருவு இந்த மாதிரி வர்றதுக்கெல்லாம் பன்றிக்கறி உடம்புல மாசம் ஒரு பிளேட் சேர்த்திக்கணும்னா கண்டிப்பா நம்மளுக்கு நோயே வராதுங்க. பன்றிக்கறி வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. நிறைய பேர் தவிர்க்க வேண்டாம், கண்டிப்பா சாப்பிடுங்க. சூப்பரானதுங்க. பாத்தீங்கன்னா பாருங்க, வாரு பாருங்க, சும்மா ஜம்முன்னு இருக்குதுங்க. அப்படியே டா நாக்கு சும்மா நடனம் ஆடுதுங்க.
அப்படியே பன்னிக்கறி எடுத்து வச்சா அப்படியே வெண்ணையாட்ட வலு வலுன்னு போகுதுங்க. வெட்டப்பா இருக்குதுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. மறக்காம பன்னிக்கறி எடுத்து
பன்னிக்கறி நாக்குல வச்சா அப்படியே வழுக்கிட்டு போகுங்க.
நீங்க எந்த ஊர்ல இருந்து வீடியோ பாக்குறீங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்றீங்க.
நீங்களும் ட்ரை.
மறக்காம லைக் பண்றீங்க. நான் தான் உங்கள் ஆனந்துங்க. சும்மா ரேஷன் அரிசி வாங்கி சாப்பிடுறது நம்ம என்னங்க கடையில போய் பொன்னி அரிசி, நல்ல அரிசி, அது இதுன்னு இரநூறுவா நூறுரூவா கொடுத்து அரிசி வாங்குறதை விட நம்ம ரேஷன் கடையில போடுற அரிசி பாருங்க, சும்மா பொழு பொழுன்னு ரேஷன் கடை அரிசியில செஞ்சு சும்மா பன்றிக்கறி வறுவல் செஞ்சு சாப்பிட்டா சும்மா வேற லெவல்ல இருக்குதுங்க. சத்தியமா சொல்றேங்க. சும்மா கிரேவியாட்ட செஞ்சு ஆத்தோத்திர சாப்பிட்ற சுகமே வேறங்க. சும்மா நாக்குல அப்படியே நடனம் ஆடுதுங்க. டா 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 சூப்பரா இருக்குதுங்க.
டா டா டா
அல்டிமேட்டா இருக்குதுங்க.
நாக்குல நடனமாக ஃப்ரெண்ட்ஸ்.
ஈரலெல்லாங்க சும்மா அப்படியே நாக்குல சும்மா வெச்சா நம்ம கூட்டத்தோட குடும்பமா உட்காந்து சாப்பிடுற சுகமே வேறங்க.
அடா அடா
ஆத்தா அதுவும் ஆத்தாத்துல உட்காந்து சாப்பிட்ற சுகமே வேறங்க.
பன்னிக்கறி வறுவல் சூப்பருங்க. அப்படியே ஆத்தோரத்துல கொஞ்சம் வேற லெவலா இருக்குதுங்க.
அப்படியே நாக்கெல்லாம் நடன மாட்டுதுங்க.
அப்படியே அல்டிமேட்டா இருக்குதுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா, இந்த இடத்துல கூட்டமே இல்ல.
பண்ணி சூத்துங்க, கடிச்சு கொதற போறங்க. வேற லெவலா இருக்குதுங்க பண்ணி சூத்து.
பன்னிக்கறி வேற லெவலுங்க.
நீங்களா யாருடா?
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. டாடா பாய் வட்டா.